வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த பன்னிரெண்டு லக்னங்கள் அந்த பலன்கள் வந்து ஒரு அடிப்படை அலசல், சும்மா ஜஸ்ட் லைக் that நாம் அந்த ஒன் வேர்டு அந்த மாதிரி பலன்கள் பார்க்கலாம். இது வந்து என்னென்னா நம்மளுக்கு தெரியும் ராசி கட்டம். நம்ம நிறைய வீடியோஸில் இது முதன்மையாக நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். ஜோதிடம் புதுசாக பார்க்குறவங்க இல்லை இந்த வீடியோ புதுசாக பார்க்கணும் தெரிஞ்சுங்க. இங்கேருந்து தான் வந்து முதல் வீடு காலச்சக்கரம் மேஷத்தில் தொடங்கி கடிகார சுத்தில் அப்படியே வந்து இந்த இடத்துல மீனத்தில் முடியும் பன்னிரெண்டு ராசிகள். ஒவ்வொரு ராசிக்கும் வீட்டு அதிபதிகள், அதாவது ஃபிக்ஸ்டு ஹவுஸ் லார்ட்ஸ் அப்படிம்பாங்க. வீட்டு அதிபதினா ஹவுஸ் ஓனர் மாதிரி. அப்போ மேஷத்துக்கு செவ்வாய், விருச்சிகத்துக்கு செவ்வாய். ஈஸியாக ஞாபகம் வச்சதுக்கு நீங்கள் இப்படி ஞாபகம் வச்சுங்க. தனுசு மற்றும் மீனத்துக்கு குரு, மகரம் மற்றும் கும்பத்துக்கு சனி, மேஷம் விருச்சிகம் செவ்வாய், ரிஷபம் துலாமுக்கு சுக்கிரன், மிதுனம் கன்னிக்கு புதன், சந்திரனுக்கு அதாவது கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன். இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஒவ்வொரு வீடு தான். மற்ற கிரகங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு தலா ரெண்டு ரெண்டு வீடுகள், ஹவுஸ் ஓனர்ஸ். அதாவது இப்போ நாம் வந்து இந்த மேஷம் அப்படின்னாவே காலச்சக்கரத்துக்கு முதல் லக்னம். அது வந்து என்ன சொல்லப்படுது அப்படின்னா ஆக்டிவ், ஆங்கிலத்தில் ஆக்டிவ் மேல் பிரின்சிபல், இந்த ஆல்ஃபா மேல் அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா. அது வந்து இது வந்து ஆண் ராசி, அதனால் வந்து இந்த ஆல்ஃபா மேல் கூடிய குணங்கள் எல்லாமே இருக்கும். விடாமுயற்சி மெயின் வந்து அதுதான், விடாமுயற்சி, persistence power, endurance, tolerating power எல்லாமே இந்த மேஷ லக்னக்காரர்களுக்கு இயற்கையாகவே இன்பில்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஸ்போர்ட்ஸில் ஜெயிக்கக்கூடிய நபர்கள், இப்போ கபில் தேவ் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா லக்னம் அவர் இங்கேயே இருக்கும், செவ்வாய் இங்கே இருக்கும், இங்கேயே ஆட்சி பெற்றிருக்கும். அதாவது ஒரு கிரகம் தன்னுடைய வீட்டிலேயே இருக்குது அப்படின்னா ஆட்சி பலம், இல்லை மகரத்தில் இருக்குது அப்படின்னா உச்ச பலம், உச்ச வீடுகள் தனியாக இருக்குது. அப்போது லக்னாதிபதி எந்த அளவுக்கு வலுவாக இருக்குதோ அந்த அளவுக்கு அந்த ஜாதகம் வந்து ஜெயிக்கும். அதுதான் உண்மை. லக்னாதிபதி கெடக்கூடாது. கெடறதுன்னா என்னங்க சார் அப்படின்னா ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைவது, இல்லை அது பாதகஸ்தானத்தில் அந்த சரத்துக்கு பதினொன்று, ஸ்திரத்துக்கு ஒன்பது, உபயத்துக்கு ஏழு இந்த இடங்களில் இருப்பது, இல்லை அதிக இரண்டுக்கும் மேற்பட்ட பகை கிரகங்களோட இருப்பது. அது இயற்கை பகையாக இருந்தாலும் சரி, அல்லது ஃபங்க்ஷனல் மேலபிக் லக்ன பகை பாவிகள் கூட சேர்ந்திருக்க கூடாது. ஸோ இந்த மாதிரி அமைப்பெல்லாமே இருக்குது. ஜோதிடத்தில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போது விடாமுயற்சி உடைய லக்னக்காரர்கள் யார் அப்படின்னா மேஷம். எப்பவுமே ஆக்டிவாக துரு துரு துருன்னு இருப்பாங்க. அவங்களுக்கு சுற்றி நிறைய நண்பர்கள் அமைப்பு எல்லாமே இருக்கும். இதில் நெகட்டிவ் என்ன அப்படின்னா நம்மளுக்கு தெரியும், செவ்வாய் உஷ்ண கிரகம், நெருப்பு கிரகம், கோபம், முன்கோவை, மூடன், அந்த மாதிரிலாம் பழைய ஜோ சோதிட நூல்களில் போட்டிருப்பாங்க. அந்த கோபத்தை ஷார்ட் டெம்பர் அப்படிம்பாங்க, டக்குன்னு வந்து கோவப்பட்டு பேசிடுவாங்க. இது வந்து அவங்களுக்கு ஒரு நெகட்டிவ். அதே மாதிரி மிஸ்யூஸ் ஆஃப் பவர், அதாவது அதிகார வர்க்க கிரகம், ராஜ கிரக அமைப்பில் செவ்வாயும் சூரியனும் ரெண்டு வந்து மெயினான ராஜ கிரகங்கள், அரசு கிரகங்கள். இப்போ அரசாங்க உத்தியோகம் இல்லை ஆளுமை திறன் படைக்கும் இடத்தில் இந்த மேஷ லக்னக்காரர்கள் இருக்காங்க அப்படின்னாவே நம்மளுக்கு தெரியும். ஒரு பவர் கொடுத்துட்டா இப்போ எக்ஸாம் எழுதி ஒரு பாஸ் பண்ணி கஷ்டப்பட்டு அப்படியே பம்புவாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு கொஞ்சம் அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி பத்து வருஷம் அந்த இதில் எல்லா விஷயங்கள் தெரிஞ்சிச்சுன்னா அப்புறம் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ண ஆரம்பிச்சுவாங்க. அதுதான் அது வந்து மிக கொடுமையான பின்விளைவுகளை அறுபது வயதுக்கு மேல் ஆஃப்டர் ரிட்டையர்மெண்ட் சந்திப்பாங்க. ஏன்னா சனி வந்து மேஷ லக்னத்துக்கு பத்தாம் அதிபதி, கர்மகாரகன், அவரே தான் பாதகாதிபதி. அவர் வந்து என்ன பண்ணணுமோ பண்ணுவார். அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேணும். அது மிஸ்யூஸ் ஆஃப் பவர் இவங்க எப்பவுமே பண்ணக்கூடாது. பணபலமாக இருந்தாலும் சரி, அதிகார பலமாக இருந்தாலும் சரி, அது மட்டும் பண்ணாமல் இருந்தாங்கன்னா கைண்ட்னஸ், இதெல்லாம் கம்பேஷன், அதாவது சக மனிதர்களுடன் கரெக்டாக இருந்தாங்க அப்படின்னா இவர்கள் வாழ்க்கை அமைதியாக, அமைதி பூங்காவாக இருக்கும். நல்லா இருப்பாங்க, வாழ்க்கையில் செழுப்பமாக இருப்பார்கள். ஏன்னா ஐந்தாம் பாவம் பாருங்கள், பூர்வ புண்ணிய பலனே வந்து சூரியன் தான். அப்போ சூரியன் வந்து ப பல ஜென்மாந்திரத்தில் பல பிறவிகளில் புண்ணியம் பண்ணவங்க இதில் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா சூரியன் இங்கே தான் வந்து உச்சமாவார். மேஷ லக்னத்தில் தான், மேஷ ராசியில் தான் இந்த ஐந்து குடையன் வந்து உச்சமாவார். அப்போ அந்த இந்த பிறவியை நாம் மேஷ லக்னக்காரர்கள் பொறுப்புடன் கழித்து கொண்டு டிக்கெட் வாங்கிட்டு போயிடணும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரிஷபம். ரிஷபம் நம்மளுக்கு தெரியும், சுக்கிரன் அதிபதி. அப்படியே ஜாலியாக அப்படியே வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் இதில் என்னென்னா இவங்க வந்து ஒர்க்கஹாலிக்கு, இப்படியே வேலையை கொடுத்தா அந்த ருட்டீன் ஜாப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த நைன் டு ஃபைவ் ஜாப் இருக்குது, அப்புறம் லெவ இந்த நைட் ஒர்க்கு, நைட் ஜாப், இது எல்லாமே இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஈஸியாக வந்து நிறைய என்ன வேலை கொடுத்தாலும் சலிக்காமல் ஓயாமல் செய்து கொண்டே இருப்பார்கள். இதுதான் வந்து இவங்களுடைய பாசிட்டிவிட்டி. அப்படியே ஜாலியாக வாழ்க்கை போகும். ஆனால் நெகட்டிவ் என்ன அப்படின்னா useless activity, devotion to useless activity. அப்படின்னா தேவையில்லாத அந்த ப்ரொடக்டிவே இல்லாத சில வெட்டி வேலை அப்படிம்பாங்க இல்லையா, அந்த வெட்டி வேலைகள் நிறையா செய்வாங்க. அதை வந்து தவிர்க்க தவிர்த்தாங்கன்னா வாழ்க்கையில் இவங்க இம்ப்ரூவ் ஆவாங்க. யார்? இந்த ரிஷப லக்னத்தில் இங்கே வந்து லக்னம் லான் போட்டிருக்கணும். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் அப்படியே ஸ்மூத்தாக இருப்பாங்க. ஒன்றும் வந்து இவங்களுக்கு நோய் நொடி இந்த மாதிரிலாம் எதுவும் வராது. ஏன்னா லக்னாதிபதியும் ஆறு கூடையவனாக வரும், நோய் நொடி ஸ்தானாதிபதியாக. எது வந்தாலும் மருந்து மாத்திரைகள் சரி பண்ணக்கூடிய அளவில் தான் இவங்க இருப்பாங்க. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா மிதுன லக்னக்காரர்கள். இந்த மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து அதிபதி. புதன் வந்து என்னென்னா ஒரு ஃப்ரீடம், அதாவது இண்டிபெண்ட் பிளானட், சுதந்திர பறவை அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து செல்ஃப் தாட்டு, சுய க்ரியேட்டிவ் பவர்ஸ்லாம் இருக்கும். அவங்க வந்து யாரும் வந்து கட்டுப்படுத்த நினைத்தாங்கன்னா அவங்களால ஜெயிக்க முடியாது. அப்படியே ஃப்ரீயாக விட்டுறணும். பேரண்ட்ஸும் அதை புரிந்து கொண்டு ஃப்ரீயாக விட்டுட்டாங்கன்னா அவர்களுக்கான கல்வியை எந்த துறையோ அந்த துறையில் அவர்கள் ஜெயிப்பார்கள். மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க எப்போவுமே. ஸோ அவங்கள அதே மாதிரி இருக்க விட்டுறணும். அதே மாதிரி நெகட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட் சுதந்திர பறவைகள் அப்படின்னு நீங்கள் வச்சுக்கலாம். அவங்க வந்து ஏன்னா புதனுடைய லக்னமாக இயற்கையிலேயே அவங்களுக்கு பிறவிலேயே அறிவு நல்லா இருக்கும், சிந்தனை நல்லா வேலை செய்யும். அவர்களுக்கு நாம் எதுவும் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நான்காம் இடம் கல்வி ஸ்தானமும் புதன் தான் பார்த்துங்க. அதாவது லக்னாதிபதி புத்தி மூளையும் புதன், கல்விஸ்தானம் புதன், அதே கிரகம் வருங்காட்டி அவங்க இந்த அகடமிக்கு நார்மலாக எல்லாரும் படிக்கிற மாதிரி இந்த ஸ்கூல் காலேஜ் தான் போய் படிக்கணுன்ட்டுலாம் அவங்களுக்கு கிடையாது. இப்போ நிறைய பில்லியனர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே படிக்காமல் கா ட்ராப் அவுட்ஸாக இருப்பாங்க, காலேஜ் ட்ராப் அவுட்ஸாக இருப்பாங்க. அவங்களாம் சாதிக்கலையா, அது மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி மிதுன லக்னக்காரர்கள் அந்த வகையை சேர்ந்தவர்கள். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து என்ன நெகட்டிவ் அப்படின்னா பிடிவாத குணம். இது வந்து பிடிவாத குணம் இது வந்து அழிக்கும் தன்மையை அவர்களுக்கு உருவாக்கிவிடும். அடமண்ட் கேரக்டர் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில், ஸ்டப்பன் அல்லது அடமண்ட் அப்படின்னு நீங்கள் கூகுளில் அடித்து பாருங்கள், அதுக்கு meaning adamant, stubborn, S T U B B O R N, stubborn. அப்போது பெரியவங்களுக்கு அடிபணிந்து போக மாட்டார்கள், பேச்சை கேட்க மாட்டாங்க. அதுதான் இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தாவே கொஞ்சம் நீங்கள் ஒருவேளை நண்பர்களுடன் சே தவறாக ஏதோ காலேஜ் டைம்லாம் அவங்க ஒழுங்கான கோர்ஸ் படிக்கலை அப்படின்னா நாம் எதுவும் பண்ண முடியாது. அது நைஸாக பேசி தான் அவங்கள திசை திருப்பணும் இந்த மிதுன லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும். இல்லாட்டி அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய லைன்லேயே இருப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கடக லக்னக்காரர்கள். இந்த கடக லக்னக்காரர்கள் பார்த்திங்கன்னா மேக்சிமம் வந்து வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய நபர்கள். ஏன்னா ஜலராசி, அப்புறம் சந்திரன் அதிபதி. அதனால் வெளிநாட்டில் நீங்கள் நிறைய ஜாதகங்கள் கடக லக்னக்காரர்கள் வெளிநாட்டில் இருப்பாங்க. அட்லீஸ்ட் வெளி மாநிலத்திலேயாவது இருப்பாங்க. ஏன்னா இந்தியா வந்து ஒரு துணை கண்டம். அப்போ ஏதோ ஒரு குஜராத்லேயோ இல்லை பஞ்சாப்லேயோ இல்லை வந்து டெல்லியில், உத்தரப்பிரதேசத்தில் எங்கே வேணாலும் இருப்பாங்க. கல்கத்தாவில் இருப்பாங்க, மத்திய பிரதேசத்தில் இருப்பாங்க, எந்த ஊரில் இருக்காங்கன்னு தெரியாது. அசாம் திடீர்னு கேட்டால் ஜா டார்ஜிலிங்கில் இருந்து அங்கேயே செட்டிலாக இருப்பாங்க, படிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ இதில் வந்து இவங்க வந்து ரொம்ப எமோஷ்னல் கேரக்டர் இருப்பாங்க. ஏன்னா இந்த ஜல அப்படின்னாவே வாட்டருக்கும் இந்த எமோஷன்ஸுக்கும் நிறையா வித்திய இது தொடர்புகள் உண்டு. அதனால் வந்து சட்டுன்னு ஏதாவது சொன்னால் ரொம்ப சென்சிட்டிவாக எடுத்துக்குவாங்க, அழுதுருவாங்க. அதே மாதிரி ஃபேமிலி அட்டாச்சாக இருப்பாங்க. அதாவது தனித்த சிந்தனையும் இருக்கும், ஆனால் ஃபேமிலி இவங்களுக்கு வேணும். ஃபேமிலி இருந்தால் தான் இவங்க இம்ப்ரூவ் ஆவாங்க. அதே மாதிரி நெகட்டிவ் என்ன அப்படின்னா நல்ல வாழ்க்கை துணை இவர்களுக்கு அமைந்தால் வாழ்க்கை செழுப்பமாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா கடக லக்னங்கத்துக்கு ஏழாம் இடம் சனி அதிபதியாக வருவார். இப்போ வாழ்க்கை துணையை பொறுத்து தான் இவங்க வாழ்க்கை நிர்ணயம் ஆகும். நல்ல வாழ்க்கை, அவர்களுக்கு பிடித்தமான வாழ்க்கை துணை கிடைச்சிருச்சுன்னா அதுவே அவங்களுக்கு சொர்க்கம். அடுத்ததாக சிம்ம லக்னம், சூரியனுடைய லக்னம். அடுத்த அதிகார துஷ்பிரயோகம்னு சொல்லக்கூடாது, அதிகார பொட்டன்ஷியல் உள்ள பவர்ஃபுல்லான பன்னிரெண்டு லக்னங்களே பவர்ஃபுல்லான ஹீரோ லக்னம் அப்படின்னா பவர் அண்ட் ஃபேம், அதிகாரம் மற்றும் புகழ் உடைய லக்னம். பெரிய அரசியல்வாதிகள், ஆன்மீகவாதிகள் எல்லாருமே இதில் பிறந்திருப்பாங்க. அவர்களுடைய கர்மாவை பொறுத்து இந்த ஆளுமை திறன் அவங்களுக்கு கொடுக்கப்படும் இந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு. அதை சரியாக அந்த கர்மாவை இந்த பிறவியில் அவங்க கரெக்டாக கொண்டு போனாங்கன்னா வாழ்க்கையில் அவங்களுக்கு அடுத்த அடுத்து நல்ல, அதாவது ஆத்ம ரீதியான ஒரு பயணத்தை, நல்ல பயணத்தை அவர்களுக்கு ஆண்டவன் கொடுப்பார். இந்த சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் இதே அமைப்பு தான். ஏழாம் இடம் சனி பகவான். இப்போ திருமணத்தை பொறுத்து தான். திருமணத்தை அவர்கள் பெரிதாக எண்ண மாட்டார்கள். இருந்தாலும் திருமணம் பண்ணாங்க அப்படின்னா வாழ்க்கை துணை நல்ல அவர்களை புரிந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கை துணை அமைஞ்சிட்டா அவங்க வாழ்க்கை செழுப்பமாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து மேக்ஸிமம் இல்லாட்டி சரியில்லை தனித்து இருக்க தான் விரும்புவாங்க, ஐசோலேட்டட். ஏன்னா அவங்களுக்கு இந்த பொது தொடர்பு, பொது வாழ்வு, பொது வாழ்க்கை இதுல அதிக ஈடுபாடு இருக்கும். அதே மாதிரி வேலை அப்படின்னு போயிட்டாங்கன்னா அது அவங்களுக்கு அதுலேயே ரொம்ப ஊறி போயிடுவாங்க. அப்போது இவங்களுக்கு வாழ்க்கை துணையை பொறுத்து தான் இவங்களுக்கும் கடக லக்னத்தை போலவே சிம்ம லக்னம். சிம்ம லக்னம் ஹீரோ லக்னம் எப்போவுமே ஜெயிக்கக்கூடிய லக்னம் தான். லக்னாதிபதி நல்லா இருக்கும் பட்சத்தில் எல்லாமே லக்னாதிபதி நல்லா இருக்கணும். போய் ம ம மறைவதோ இல்லை பகை கிரகத்தோட சனி வீட்டில் போய் சூரியன் இருந்தாலும் ஒர்க் அவுட் ஆகாது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நீச்சமானாலும் சரி, அதே மாதிரி கன்னி புதனுடைய வீடு, மிதுனம் மாதிரியே புதனுடைய வீடு. இவங்களுக்கு என்னென்னா கம்யூனிகேஷன் ஸ்கில், அதாவது புதன் வந்து நம்மளுக்கு தெரியும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். அது கன்னி லக்னக்காரர்கள் அப்படியே வாய் பேச்சிலே எல்லாத்தையும் அப்படியே வித்த வில் வித்த காமிச்சு எல்லாத்தையும் சாதித்து கொள்வார்கள். நிறைய புரோக்கர்ஸு, கமிஷன் ஏஜென்ட்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸு, இவங்கெல்லாம் ஒரு சேல்ஸ் பர்சன்ஸ்க்கு கரெக்டான இது நல்லா வந்து அதே மாதிரி வாழ்க்கையிலும் நிறையா துறைகளில் இவங்க இருப்பாங்க, நல்லா சாதிப்பாங்க. எழுத்துத்துறை அதே மாதிரி அவங்களுக்கு இயற்கையாகவே அந்த புதன் காட்டி அந்த எழுத்து வந்து ஈஸியாக வரும். நல்ல ஒரு விஷயத்தை கரெக்டாக ஒருத்தர்கிட்ட எந்த மாதிரி சேர்த்துனா அவர்களுக்கு அவங்க அறிவே இல்லாத ஆளுக்கு அந்த விஷயத்தை புரிய வைக்கணும்னா இவங்க புரிய வச்சுருவாங்க. அதுதான் இந்த கன்னி லக்னம். இதில் வந்து இவங்களுக்கு நெகட்டிவ் என்ன அப்படின்னா இவங்க வந்து இவங்க எப்போவுமே இவங்க சொல்கிறது தான் கரெக்டுன்னு சொல்லுவாங்க. அதுதான் பிரச்சனையே. அதனால் வந்து நிறையா பகை, இது நிறைய பேர்த்துக்கு பிடிக்காமல் போகும். ஏன்னா கன்னி பார்த்திங்கன்னா ஒரு விர்ஜின் லேடி மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய அந்த சிம்பிளே பார்த்திங்கன்னா. அதனால் வந்து கொஞ்சம் வந்து அடுத்தவர்களை அனுசரித்து போனால் கன்னியா லக்னக்காரர்கள் ஜெயிப்பாங்க. எல்லாத்தோடைய கருத்தையும் கேட்டுக்கிட்டாங்கன்னா கன்னியா லக்னக்காரர்கள் உண்மையிலே பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுவாங்க. எதில் வியாபார ரீதியாகவும் சரி, இல்லை அவர்கள் துறை சார்ந்த இதுலேயும் சரி, பத்திரிகையாளர்கள் வந்து அதுலேயே வந்து மேலே பெரிய கரஸ்பாண்டண்ட்டாக போகிறது, நல்ல ரிப்போர்ட்டராக போகிறது, இந்த அமைப்பெல்லாமே இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நல்லா இருக்கும். நல்ல கைடன்ஸு, வாத்தியார் இருக்கக்கூடிய அமைப்பு, மற்றவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஏ இந்த துலாம் துலாம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சுக்கிரனுடைய அமைப்பில் வந்துடும். சுக்கிரனுடைய ரிஷபம் மாதிரி நல்ல ஒரு நம்மளுக்கு தெரியும் துலாமுக்கு தராசு. இப்போ பேலன்ஸ் ஆஃப் பவர். துலாம் லக்னத்தில் பிறந்தவர்கள் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சமநோக்கு பார்வையில் பார்ப்பாங்க. யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பகைவர்களே சமநோக்கு பார்வையில் பார்ப்பாங்க. பகைவனுக்கு சாப்பாடு போடுவாங்க, பராமரிப்பாங்க. நாம் சில லக்னக்காரர்களுக்கு அது பொருந்தாது, கோபம் வரும். இவங்களுக்கு அதெல்லாம் இல்லை, எல்லாரும் வேணும், எல்லாரும் சமம், எல்லாரும் வேணும் அப்படின்னு கேரிங்காக இருக்கக்கூடிய லக்னம் அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த துலா லக்னம். அதே மாதிரி கடக லக்னமும் கொஞ்சம் கேரிங்காக இருப்பாங்க, மற்றவங்களுக்கு அஃபெக்ஷனேட்டாக இருப்பாங்க. அந்த கம்பேஷனேட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹம்பிளாக இருக்கக்கூடிய அமைப்பு துலா லக்னக்காரர்களும் அதே மாதிரி தான். இவங்க வந்து அப்படியே நார்மலாக இருப்பாங்க. இதில் இவங்களுக்கு என்ன ஒரு நெகட்டிவ் அப்படின்னா கெ கெட்ட நண்பர்கள், கெட்ட சகவாசம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, கெடுதல் செய்யக்கூடிய. ஏன்னா நட்பு ஸ்தானம் பதினொன்றாம் பாவம் சூரியன் வந்து இந்த துலா லக்னத்துக்கு பார்த்திங்கன்னா பதினொன்று பாதகாதிபதி. அப்போ சூரியன் அங்கே தான் இங்கே தான் வந்து நீச்சமாவார். ஸோ நண்பர்களை குறைத்து கொள்ள வேண்டும். செலக்டட் நண்பர்கள் இவர்கள் வைத்து கொண்டால் வாழ்க்கை செழுப்பமாக இருக்கும். நண்பரால் கெட்டவன், நண்பனை சொல் உன்னை பற்றி சொல்கிறேன், அது மாதிரி தான் இது. நண்பன் வந்து கெடுதல் அமைப்பில் கெடு கெடுதி புத்தியில் இருந்தானா இவங்க கெட்டுருவாங்க, இவங்களால வாழ்க்கையில் முன்னேற முடியாது. அந்த கெடுதல் புத்தி உள்ள நண்பர்களை நட்பு வட்டத்தை அறுக்க வேண்டும். அது விலகிடணும், அதுலேருந்து விலகிடணும். ஒருவர் ஓகே அப்படின்ட்டு அப்படியே அதுலேருந்து தள்ளி வந்துடணும். அப்போ இவர்கள் ஜெயிப்பார்கள் வாழ்க்கையில், நல்ல பெரிய அமைப்புலாம் இவங்க வருவாங்க. அதே மாதிரி இந்த கடக லக்னம் மாதிரியே வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு, நிறையா நாடுகள் போகக்கூடிய அமைப்பு இவங்களுக்கு வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானம் சந்திரனாக வரும் இவங்களுக்கு, கடக ஜலராசியாக வரும். இப்போ இயற்கையிலேயே அதே மாதிரி ஆறாம் பாவம் வேலைக்கு போ, பத்தாம் பாவம் தொழில் ஸ்தானம், ஆறாம் வேலையை கொடுக்கக்கூடிய துலா லக்னத்துக்கு ஆறாம் பாவமும் குரு ஜலராசியாக வரும், மீனம். இப்போது ரெண்டாம் பாவம் விருச்சிகமும் பாருங்கள், வருவாய் ஸ்தானமும் ஜலராசியாக வரும். ரெண்டு ஆறு பத்து எல்லாமே ஜலராசியாக வரும். அப்போ வெளிநாடு அதிக நாடுகளுக்கு பயணம் செய்வார்கள், அதிக நாட்டுக்கு போவாங்க, நிறைய நாட்டில் தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே இவர்களுக்கு ஈஸியாக அமையும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சிகம். விருச்சிகத்துக்கு செவ்வாய், மேஷம் மாதிரியே விருச்சிகத்துக்கும் செவ்வாய். இங்கே நான் கொஞ்சம் இந்த மாதிரி எழுதியிருக்கேன், நீங்கள் நினைக்க வேண்டாம். யாருக்கெல்லாம் இந்த சார்ட் வேணுமோ I want சார்ட்டுன்னு போடுங்க. இந்த லக்ன சார்ட் I want லக்னா சார்ட்டுன்னு போடுங்க, லக்ன பலன் சார்ட் ஏதோ ஒன்று போடுங்க, I want சார்ட்டுன்னு போடுங்க. எல்லா சார்ட்டும் அனுப்புகிறேன். இது எக்ஸல் ஷீட்டில் நீட்டாக தமிழ் ஆங்கிலத்தில் எழுதி நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு அனுப்புகிறேன். கமெண்ட்ஸில் போடாதீங்க, வாட்ஸ்அப் மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிச்சி வைங்க. அதே மாதிரி ஜோதிட ஆலோசனை பெற வருங்க, மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க.
நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கால் பண்ணுறேங்கிறது போகிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் போட எனக்கும் உந்துதல் சக்தியாக இருக்கும். யாரும் இந்த மாதிரி கிறுக்கி இருக்கிறேன் சரியாக இல்லை அப்படின்னு நினைக்க வேண்டாம். உங்களுக்கு சார்ட் வேணும் அப்படின்னா ஃப்ரீயாகவே நான் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி வைக்கிறேன். இது வரைக்கும் என்னென்ன சார்ட்டு என்னென்ன வீடியோக்கு போட்டனோ, இந்த லக்கண பகை நட்பு சார்ட்டு, இந்த மாதிரி நிறையா சார்ட் போட்டிருக்கேன். அது எல்லாத்தையுமே உங்களுக்கு அனுப்பிச்சிடுறேன். ப்ளேலிஸ்ட்டு என்னென்ன வீடியோ முக்கிய வீடியோக்கள் அது எல்லாமே உங்களுக்கு யூடியூப் ப்ளேலிஸ்ட்டையும் அனுப்பிச்சி வச்சிடுறேன். நீங்கள் ஜஸ்ட் I want chart அப்படின்னு போடுங்க போதும், வேறு எதுவும் தேவையில்லை. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னக்காரர்கள், இவங்களும் ஜல லக்னக்காரர்கள், அதாவது கடல் கடந்து போகக்கூடிய அமைப்பு வேலைக்கு. அதே மாதிரி ரொம்ப வாழ்க்கையில் ஸ்ட்ரகிள் பண்ணக்கூடிய அமைப்பு, ரொம்ப போராடி ஜெயிக்கக்கூடிய லக்னம். நிறைய நிறையா பக்கம் போய் ஆன்மீக ரீதியாகவும் சரி நிறைய பயணங்கள் யாத்திரைகள் இவர்கள் மேற்கொள்வார்கள். காலச்சக்கரத்துக்கு எட்டாம் இடம் விருச்சிகம், அந்த குண்டலினி அந்த இது. அதனால் யோக சாதனைகள், அந்த தன்னைத்தானே தேடுதல் பயணத்தில் இவர்கள் ஜெயித்து கொண்டே இருப்பார்கள். அந்த மாதிரி வழியில் போனாங்கன்னா இவங்க ஜெயிப்பாங்க. இவர்களுக்கும் மேஷத்தை போலவே இந்த ஷார்ட் டெம்பரை விட இவங்களுக்கு இந்த தேள் தானே அதோடைய இது, தேள் கொட்டுற மாதிரி பேசிடுவாங்க சில டைம். அதாவது தீனால் சுட்டப்புண் உள்ளாரும் நாவினால் சுட்டப்புண் அதாவது வடு அப்படிங்கிறாங்க இல்லைங்களா. அதாவது அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் வார்த்தைகளை விட வேண்டும். இந்த விருச்சிக லக்னக்காரர்கள் ரொம்ப வந்து ஹர்ட் பண்ணிடுவாங்க வேர்ட்ஸால். அதாவது கத்தி போன்ற கூர்மை உள்ள கத்தியாக போன்ற அவர்கள் வார்த்தைகள் சம்டைம்ஸ் வந்துடும் அவர்கள் அறியாமலே. ஏன்னா வந்து செவ்வாய் வந்து கோபம் பட்டால் அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டாங்க. ஏன்னா இது நெருப்பு ராசி, இது ஜலராசி, அவ்வளோ சீக்கிரம் கோவப்பட மாட்டாங்க. கோவப்பட்டால் அது உங்களுக்கு பின்விளைவுகளை வரும். அதனால் வந்து இவங்களுக்கு ஆனால் கடல் தாண்டி போகக்கூடிய அமைப்பு. நிறைய பேர் விருச்சிக லக்னக்காரர்கள் கடல் லக்னக்காரர்களைப் போலவே வெளிநாட்டில் இருப்பாங்க. வெளிநாட்டில் இந்த மெ எலக்ட்ரிக்கல் மெக்கானிக், சிங்கப்பூர், கல்ஃப் கண்ட்ரீஸ்லாம் நிறையா இந்த ஆயில் அண்ட் கேஸ் இதுலாம் விருச்சிக லக்னக்காரர்கள் தான் முன்னிலையாக இருப்பாங்க. வெல்டிங்கு, இந்த எம்இபி அப்படிம்பாங்க, மெக்கானிக்கல் எலக்ட்ரிக்கல் பிளம்பிங், அந்த வேலைகளெல்லாம் அதிகமாக விருச்சிக லக்னம் சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த லைன்லாம் இருப்பாங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனுர் லக்னம். தனுசு லக்னக்காரர்கள் இந்த ரிஷப லக்னக்காரர்கள் மாதிரி ஒரு ஸ்மூத்தான லக்னம், குருவோடைய லக்னம். அப்படியே ஸ்மூத்தாக வாழ்க்கையை ஓட்டிகிட்டு போவாங்க. இவர்களுக்கு வந்து நிறைய இடங்களுக்கு இவங்களும் வந்து பயணம் செய்யக்கூடிய அமைப்பு, நிறையா பக்கம் போவாங்க. இதில் என்ன இவங்களுக்கு நெகட்டிவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டை அப்படியே கொஞ்சம் பந்த பாசம் அற்று போய் விடுவார்கள். ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு அப்படியே வந்து அது பந்த அற்று போகாது, அது கான்டாக்டில் இருக்க மாட்டாங்க. அவர்கள் அந்த செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்லேயே வந்து டைமை வந்து வேஸ்ட்டு செய்வாங்க. செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கிறது நல்லது தான். அப்படி செல்ஃப் இம்ப்ரூவ்மெண்ட்னா அதுக்குன்னு வந்து குடும்பம், அந்த சொசைட்டி அதை வந்து மறக்கக்கூடாது. அதுவும் ரொம்ப முக்கியம் இவர்களுக்கு தனுசு லக்னக்காரர்களை பொறுத்த வரைக்கும். ஏன்னால் நிறைய பேர் இவங்களை அவங்க வீட்டில் ஒருவர் தனுசு லக்னக்காரர் இருக்காருன்னா அந்த வீடே முன்னேறும். அது அப்படியே வந்து பார்த்திங்கன்னா லோவர் மிடில் கிளாஸில் இருந்தாங்கன்னா மிடில் கிளாஸ் வருவாங்க, மிடில் கிளாஸ்லேருந்து அப்பர் மிடில் அப்படியே முன்னேறிட்டே இருப்பாங்க. தனுசு லக்னக்காரர் ஒரு ஒரு வீட்டில் இருந்தாலே வந்து செல்வ செழிப்பு, அதே மாதிரி அவர்களால் முன்னேறும் வீடு ஏன் நல்லாயிருக்கும், அமைப்பு எல்லாமே நல்லாயிருக்கும். ஏன்னா தந்தை ஸ்தானம் ஒன்பதாம் இடம் சூரியன் வந்துடும், பத்தாம் இடம் புதன் வந்துடும், நாலாம் இடம் அதே குருவே வந்துடுவார் இவங்களுக்கு சுகஸ்தானாதிபதி. நாலாம் இடத்துல தான் சுக்கிரன் உச்சமாகும். இவங்களுக்கு சுகஜீவியாக வாழக்கூடிய அமைப்பு எல்லாமே தனுசு லக்னக்காரர்களுக்கு உண்டு. ப்ரொவைடட் கிரக நிலைகள் மற்ற கிரக நிலைகள்லாம் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில். பத்தாம் மகரம். மக மகரம் பார்த்திங்கன்னா இந்த மிதுனம் மாதிரியே இண்டிபெண்ட் ஃப்ரீ பேர்ட்ஸ், சனியோடைய லக்னம் தான் இண்டிபெண்ட்டாக இருக்குன்னு நினைப்பாங்க. சுதந்திர பறவைகள் சுதந்திரமாக அவங்களுடைய இஷ்டத்துக்கு இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதே மாதிரி அவங்க விருப்பப்பட்ட கல்வி இதெல்லாம் அவங்களுக்கு கிடச்சிது அப்படின்னாவே வாழ்க்கை சூ சூப்பராக செட்டில் ஆகிடும் அவங்களுக்கு. அதே மாதிரி இவங்களுக்கு இந்த மகர லக்னக்காரர்கள் எப்பவுமே வந்து குடும்பம் அந்த அமைப்பிலேயே இருப்பாங்க. குடும்பம் வந்து அவர்களுக்கு ஃபேமிலி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. முக்கியமாக தந்தை தந்தை பாசமிக்க லக்னம் அப்படின்னு சொல்லலாம். உடனே வந்து சில பேர் சார் மகர லக்னம் என் பையன் என் மேலே பாசமே இல்லை அப்படின்னு போடாதீங்க. வேறு கிரக நிலைகள் ஏதாவது அந்த மாதிரி தவறாக இருந்தால் அந்த மாதிரி பலன்களும் சில டைம் வரலாம். ஆனால் மேக்சிமம் இது ஜென்ரலைஸ்டு பலனில் வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் வந்து மகர லக்னக்காரர்கள் பாசமாக இருப்பார்கள், ஃபேமிலிக்கு டிவோட்டடாக இருப்பாங்க, நல்ல அமைப்பில் இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா பத்தாம் பாவம் சுக்கிரனாக வரும் லக்னத்துக்கு. இந்த லக்னத்துக்கு தொழில் ஸ்தானம் சுக்கிரனாக வரும். சுக்கிரன் தான் யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்போ சுகஜீவியான வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு இது எல்லாமே இந்த கலை கலைத்துறை இல்லை வந்து நிறைய பேர் வந்து பைலட்டாக கூட போகலாம் இந்த மகர லக்னக்காரர்கள். ஸோ அந்த மாதிரி அமைப்பு எல்லாமே இருக்கும். அதாவது இண்டிபெண்ட் ஃப்ரீ பேர்ட்னா அப்படியே ஜாலியாக வாழ்க்கையை இந்த பிறவியை கழிப்பார்கள். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா இது காலச்சக்கரத்துக்கு பார்த்திங்கன்னா இது பத்தாம் பாவமாக வந்துடும். இந்த மகர ராசி என்பது கர்ம ரீதியாக ஏதோ ஒரு வேலை தொழில் அது கரெக்டாக அவங்களுக்கு அமைஞ்சிருச்சுன்னா அந்த தொழிலை பொறுத்து அவர்கள் விருப்பப்பட்ட தொழில் மட்டும் இவங்களுக்கு அனு அமைஞ்சிருச்சுன்னா வாழ்க்கை அப்படியே ஜாலியாக போகும். அடுத்தது கும்ப லக்னக்காரர்கள் விருச்சிக லக்னத்தை போலவே நிறையா ஸ்ட்ரகிள்ஸு நிறையா கஷ்டங்களை தாண்டி வர வேண்டும். சனியுடைய லக்னம் பதினொன்று. அதே மாதிரி ஒரு நியூட்ரல் ராசி, அதனால் வந்து எல்லோருமே இவர்களுக்கு வேணும்னு நினைப்பாங்க. இந்த கடகத்தை போல எல்லோருமே நட்பு நட்பு ரீதியில் பாவிப்பார்கள், நண்பர்களாக பாதிப்பார் பாவிப்பார்கள். எல்லாரும் சமுதாயத்தில் எல்லா வகையிலையும், சமுதாயத்தில்னு சொல்லக்கூடாது, எல்லா வகை மூளை உள்ளவர்களும் இவர்களுக்கு நண்பர்களாக இருப்பார்கள். லீகல் ஆட்களும் சரி, இல்லீகல் ஆட்களும் சரி, எல்லாருமே இவர்களுக்கு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு பதினொன்று நட்பு ஸ்தானம். அதனால் வந்து இதாக இருப்பாங்க. நிறைய பேர் வந்து இந்த research field, scientific field, scientific bent of mind. ஏன்னா ராகுவும் இதற்கு அதிபதி, மகரத்துக்கு வராது. ப கும்பத்துக்கு வந்து சனி மற்றும் ராகு, கும்பல லக்னத்துக்கு சனி ராகு அதிபதியாக வரும்போது அந்த சயின்டிஃபிக் பெண்ட் ஆஃப் மைண்ட் இருக்கும், ஆராய்ச்சி அந்த மாதிரி ஃபீல்டுலாம் இருப்பாங்க, பிஹெச்டி பண்ணுவாங்க, நிறைய வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு அந்த மாதிரிலாம் இருக்குது கும்ப லக்னக்காரர்களுக்கு. இவர்களும் மேஷ லக்னத்தை போலவே கொஞ்சம் விடாமுயற்சி உடையவர்களாக இருப்பார்கள். சம்டைம்ஸ் வந்து வாழ்க்கை சில டைம் சோதனையாக பிறவி அமைந்ததுன்னா கொஞ்சம் சோதனை நிறையா இருக்கும் அவங்களுக்கு. இது நாற்பது வயது வரைக்குமே கொஞ்சம் சோதனை காலங்கள் இருக்கும். இவங்களுக்கு வந்து என்ன நெகட்டிவ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெகட்டிவ் அப்படின்னு பார்க்கும்போது அன்னெசரி எக்ஸ்பென்சஸ். ஏன்னா பன்னெண்டாம் பாவம் விரயபாவம், லக்னாதிபதியே விரையாதிபதியாக வருவார். அப்போது நிறைய டைம் வேஸ்ட் பண்ணுவாங்க. இந்த ரிஷப லக்னத்தை போலவே வெட்டி வேலை செய்யாமல் இருப்பது நல்லது. அதே மாதிரி எக்ஸ்பென்சஸ், தேவையில்லாத பொருளாதார செலவுகளை அது தவிர்ப்பது நல்லது இவங்க. இல்லாட்டி பணம் இருக்குது அப்படின்னா கடகடன்னு அதை ஜீரோ பேலன்ஸ் பண்ணிவிடுவாங்க. சில பேருக்கு வந்து பணம் வந்து வந்துருச்சு இல்லை பணம் இருக்குதுன்னா தூக்கம் வராது, அதை உடனே போய் செலவு பண்ணணும்னு நினைப்பாங்க. டக்குன்னு ஒரு பேனிக் செலவு மாதிரிலாம் சில பேர் பண்ணுவாங்க. ஏதாவது சோகமாக இருக்காங்க அப்படின்னா போய் செலவு பண்ணி அந்த டை பணத்தை வேஸ்ட் பண்ணால் அவங்களுக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அந்த மாதிரிலாம் வந்து அமைப்பு எல்லாமே இருக்குது. அது சில வேறு சில லக்னங்களுக்கும் அது உண்டு. ஆனால் கும்ப லக்னக்காரர்கள் ரொம்ப பண விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணம் மணி மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம் இவங்களுக்கு. ஸோ மகர லக்னத்துக்கு நெகட்டிவ் நான் இதில் வந்து எதுவுமே போடலை. டிவோட்டட் டு ஃபேமிலி, அவ்வளோதான். அது ஃபேமிலி வந்து நெகட்டிவ்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா பந்தபாசம் வேண்டும், அப்போ தான் வந்து வாழ்க்கை திருப்தியாக இருக்கும். இப்போ ரெண்டாவது இந்த மீன இந்த கடைசியாக பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாவது மீன லக்னக்காரர்களுக்கு இவர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆலோசனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க எல்லாத்துக்குமே. நீங்கள் அதே மாதிரி ஒரு ஹெல்ப் அப்படின்னா ஹெல்பிங் டெண்டன்சி ஜாஸ்தியாக இருக்கும் இந்த மீன லக்னக்காரர்களுக்கு. ஏதாவது ஒரு ஆபத்து உங்கள் நட்பு வட்டத்திலே ஏதோ உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு, ஆனால் உங்கள் நட்பு வட்டத்தில் யாரெல்லாம் மீன லக்னத்தில் பிறந்திருக்காங்க அவங்கள தான் முதன்மையாக வந்து நிற்பாங்க. ஓடோடி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய அந்த ஹெல்பிங் நேச்சுரலி இன்பில்ட்டாக அந்த ஹெல்பிங் டெண்டன்சி இருக்கும். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு விரய பாவம் இது. அதாவது விரய பாவம்னு நம்ம சொல்லக்கூடாது, அயன சயன போகஸ்தானம்னு சொல்லணும். அதே மாதிரி வாழ்க்கையில் டேக் it ஈஸியாக நிறையா விஷயங்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்கும். யதார்த்தமாக வாழக்கூடிய நபர்கள், மீன லக்கணம் சரி ராசியும் சரி அந்த மாதிரி அமைப்பில் இருப்பாங்க. இவர்களுக்கும் வந்து என்ன அப்படின்னா கெடுதல் பலம் நெகட்டிவ் அப்படின்னா இதை யூஸ்லெஸ் ஆக்டிவிட்டி, அடுத்தவர்களுக்கே உழைத்து கொண்டு தனக்கென்று தனது குடும்பத்துக்கென்று நேரம் ஒதுக்காமல் போயிடும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஃபாஸ்ட் வேர்ல்டில் பார்த்திங்கன்னா நேரம் தான் ரொம்ப முக்கியம். அதனால் வந்து மீன லக்னக்காரர்கள் கொஞ்சம் குடும்பத்துக்கும் நேரத்தை தன்னுடைய கொஞ்சம் செல்ஃபிஷாக இருக்கலாம். செல்ஃபிஷாக இருந்தாங்கன்னா அவர்களும் கொஞ்சம் வாழ்க்கையில் இம்ப்ரூவாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆவாங்க மீன லக்னக்காரர்கள். ஸோ குருவுடைய லக்னம், அவர்களும் படித்து படிப்பு இதெல்லாமே ஈஸியாக வந்துடும் அவங்களுக்கு. ஒன்றும் வந்து பெரிய கவலை இல்லை, நல்லா இருப்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமே மூலம் வந்து லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். லக்னாதிபதி வீக்காக இருந்ததுன்னா அந்த ஜாதகம் வீக் ஜாதகம் தான். அது பகை கிரகங்கள் சேர்ந்து நீச்சமாகி இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா லக்னாதிபதி இல்லைன்னா அடுத்தவரை டிபெண்ட் பண்ணி வாழணும், அவ்வளோதான் வித்யா விஷயமே. இப்போ லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு மறைஞ்சிருக்கு, சர சிற உபய இந்த லக்னங்களுக்கு அந்த பாதகஸ்தானத்தில் போய் இருக்குது அப்படின்னா அடுத்தவரை டிபெண்ட் பண்ணியே சில பேர் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஃபேமிலியோ இல்லை தாய் தந்தையோ இல்லை த தமக்கை அக்கா இல்லை வந்து உங்களுக்கு அண்ணன் தம்பியை டிபெண்ட் பண்ணி வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கும், மாமாவை யாரோடையோ டிபெண்ட் பண்ணி வாழ்க்கையை ஓட வெட்டி ஓட்டிகிட்டு இருக்கணும் இந்த லக்னாதிபதி வீக்காக இருக்குன்னா. ஏன்னா ஜாதகர் தனித்து செயல்பட அந்த திறன் ஜாதகருக்கு இருக்காது. அதுதான் சில ஜாதகங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வயசு வரை டிபெண்டன்சியாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்களுக்கு மாறிடும். சில ஜாதகங்களுக்கு வாழ்க்கை முழுக்க யாரோ ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி தான் இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அமைப்பும் நாமும் தினசரி வாழ்க்கையில் பல விதமான மனிதர்களை பார்க்குறோம். அதனால் அதுக்கேற்ற மாதிரி தான் ஜோதிடமும் கட்டமைப்பு இருக்குது. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.